டீம் இந்தியாவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. இந்த வருடம் T twenty world cup India அணிக்கு தான் அப்படி ஒரு வெற்றியை தேடி தந்திருக்காங்க என்றே சொல்லாங்க. அதாவது ஆடாமல் ஜெயிக்காமல் இந்தி இந்தியா இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை எடுக்க போறாங்க என்று தான் சொல்லணும். அதற்கு காரணம் இன்னைக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. West Indies West Indies New Zealand மோதுறாங்க. உங்களுக்கே தெரியும், இதுவரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்தியாவை தோக்கடிச்ச ஒரே ஒரு டீம்னா அது நியூசிலாந்து தாங்க. முக்கியமான மேட்ச்சில் செமிஃபைனலில் தோக்கடிச்சிருவாங்க, இல்லை super eight வர்றதுக்குள்ளேயே தோக்கடிச்சிருவாங்க நம்ம குரூப்பில் இருக்கும்போது. பட் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கலான டீம்னா நியூசிலாந்து தான். நமக்கு நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு டீமாக அதிகாரப்பூர்வமாக உலகக்கோப்பை தொடர்லேருந்து முதல் அணியாக நாக் அவுட் பண்ணியிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ். ஓகேவா? அதாவது நியூசிலாந்து வந்துட்டு மிகப்பெரிய டீமுங்க. அவங்க வந்துட்டு இந்த கண்டிஷன் செட் ஆகாமல் முதல் முறையாக, அதாவது ஒரு சூப்பர் எட்டில் தகுதி பெறாமல் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை விட்டு குவைட் ஆயிருக்காங்க என்று சொல்லலாம். சஃபர்ட் வந்துட்டு செஞ்சிட்டாரு. வெஸ்ட் இண்டீஸ் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் யாருமே சரியாக அப்ளை பண்ணல, அஞ்சு விக்கெட் போயிடுச்சு, அவ்வளோதான் சோலி முடிஞ்சிடான்னு தான் நினச்சோம் சித்தக்கா சித்தக்கான்னு. பட் அதுக்கப்புறம் சில்லு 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 சில்லுன்னு சஃபர்ட் மும்பை டீமுக்கு எதிராக ஒரு கேமியோ ரோல் பண்ணார் பார்த்தீங்களா, பவரான கேமியோ ரோலுங்க. அந்த மாதிரி வச்சு செஞ்சார். முப்பத்தொம்போது பந்தில் அறுபத்தி எட்டு ரன்னு ஆறு சிக்ஸர் வீசினாருங்க. வெஸ்ட் இண்டீஸ் கண்டிஷனில் மேட்ச் நடக்குது, அதனால அவருக்கு அத்துப்படின்னு வைங்களேன், ஆத்திட்டார் என்று சொல்லலாம். நியூசிலாந்தை ஸ்கோர் வந்துட்டு நூற்றி விறு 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 விறுன்னு நூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கு போயிடுச்சுங்க. அவர் அறுபத்தெட்டு ரன் அடிச்சு நூற்றி நாற்பத்தொம்போதுனா ஆடுகளம் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நியூயார்க் ஆடு ஆடுகளமாக தாங்க இருக்குது. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. இவங்க டி டுவெண்ட்டிங்கிறதே மறந்துட்டாங்களா பாவி பயலுக. டே இது டி டுவெண்ட்டி டெஸ்ட் ஃபார்மேட் இல்லடா, டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ரா, அதுக்கு ஏற்றவாறு ஆடுகளத்தை செட் பண்ணி தொலைங்கடானா மறந்துட்டாங்க போல இருக்கு. நூற்றி நாற்பத்தி ஒன்பதுலாம் நியூசிலாந்துக்கு நாற்பத்தொம்பது ரன்னை சேஸ் பண்ணுற மாதிரி தான் நினச்சோம். நினப்பு தான்டா பொழப்ப கிடக்கும்னு வெஸ்ட் இண்டீஸ் பவுலர்ஸ் பொழந்து எடுத்துட்டாங்க. ஒன்றுமே பண்ண முடியலங்க ஆடுகளத்தில். அப்படியே ஸ்தம்பித்து போய் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், அதாவது பாட்ஷா படத்தில் அதில் ரஜினியை முதல் பாட்டில் வந்துட்டு கட்டி போட்டு ஆனந்த்ராஜ் கம்பியில் அடிப்பார் பார்த்தீங்களா, டம்மு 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 டம்னு உருட்டு கட்டையால். அந்த மாதிரி பேட்ஸ்மேன்களை இரண்டு கையையும் கட்டி பவுலர்கள் ஏறி ஏறி அடிக்கிறாங்க என்றே சொல்லாங்க. அந்த அந்த லெவலில் தான் ஆடுகளம் பவுலிங்க்கு சாதகமாக நூறு சதவீதம் இருக்குது. இதை எப்படி ஓகே பண்ணி இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்குதுன்னு தெரியலங்க. நூற்றி முப்பத்தி ஆறில் ஆல் அவுட்டு. ஓகேவா? அதாவது இவங்க நியூசிலாண்டு இதன் மூலம் அதிகாரப்பூர்வமாக அவங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேருந்து முதல் அணியாக பெரிய அணியாக வெளியே போயிருக்காங்க. இந்த நிலையில் இந்தியாவுக்கு என்ன ப்ரோ சாதகம்னு கேட்டிங்கன்னா, வெஸ்ட் இண்டீஸுக்கு சல்யூட் பண்ணணும். நம்ம வின் பண்ணலாம்னா அந்த டீம் வின் பண்ணுறது எனக்கு பெட்ரு தாங்க. ஓகே, அதாவது சூப்பர் எயிட்டில் வந்துட்டு நியூசிலாந்து வந்துட்டு வரல. ஓகேவா? West Indies, South Africa, Australia, அதாவது சூப்பர் எயிட்டில் வந்துட்டு நமக்கு ஒரு சாதகமான அணி தான் வந்திருக்காங்களே தவிர பாதகமான அணி வரலங்க. நியூசிலாந்துலாம் உள்ளே வந்தாங்கன்னா நம்மளை சோழியை பெருக்கி போடுவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா ஹிஸ்ட்ரி சொல்லப்படுகிறது. இப்போ நமக்கு மிகப்பெரிய எதிரியான டீம் அவங்க வெளியே அனுப்புனதுனால சூப்பர் எயிட் வந்துட்டு நமக்கு சாதகமான டீம் வந்திருக்கு, ஜெயிக்கிற டீம். ஓகேவா? அதனால ஈஸியாக ஜெயிச்சு India T twenty world cup win பண்ணுற வாய்ப்பை வந்துட்டு நம்ம வெஸ்ட் இண்டீஸ் கொடுத்து விட்டுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி வந்துட்டு விராட் கோலி மிகப்பெரிய லெவலில் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காருங்க.
இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் ரோஹித் சர்மா ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. அவருக்கு விளையாடவே விருப்பம் இல்லையாமா. ஓகேவா, கௌதம் கம்பீர் கோச்சாக போடுவது, சேம் டைம் எனக்கு ஓய்வு வேணும்னு கேட்டிருக்காரு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நான் வர முடியாது, அங்கெல்லாம் வந்து ப்ளே பண்ண முடியாதுன்னு வலுக்கட்டாயமாக தான் பிடிச்சி தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் தாமதமாக வந்தார். ஓகேவா, இந்த நிலையில் வந்துட்டு ரோஹித் சர்மா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, விருப்பம் இல்லாதவங்க வெளியே போகிறது பெட்ரு, சீனியர் பிளேயர்கள் வழிவிட்டால் தான் இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்னு விராட் கோலியை மறைமுகமாக தாக்கியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் நம்ம எம் எஸ் தோனியுமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, விராட் கோலிக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தெரியுது இந்த டோர்னமெண்ட்டில். அவருக்கு இன்டென்டே இல்லாமல் விளையாடுறாருங்க. குண்டாங்குரெல்லாம் சுத்த மாட்டார். கடினமான கண்டிஷனில் ஈஸியாக காட்டக்கூடியவருங்க நம்ம விராட் கோலி. கடினமான கண்டிஷனில் தான் விளையாடுவார். இங்கே பார்த்தீங்கன்னா புஜிக்காலியாக போய்கிட்டு இருக்காரு என்றே சொல்லலாம். அதாவது கவுண்டமணி சொல்லுவார் இல்லையா, ஏன்டா மூஞ்சில எப்போ பார்த்தாலும் எருமசாணி அப்படின்ன மாதிரியே தெரியுறா, அந்த மாதிரி டவுனில் இருக்காருங்க. என்னன்னு என்னாச்சுன்னு தெரியல. அவர் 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 வழியில் விட்டுட்டு விடுறதான் பெட்ரு. அவரை போட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவருக்கு விளையாட விருப்பம் இல்லைன்னா அவரை வெளியே அனுப்பிட்டு இந்திய டீமில் பிளேயர்களாக இல்லை, அதாவது சஞ்சு சாம்சன் அதாவது டிப்ரெஷனில் இருக்காரு, அவர் கொஞ்சம் ஓய்வு கொடுத்துட்டு சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் மிக மிகப்பெரிய ஆளச்சிறந்த பிளேயர்கள் இருக்காங்க, ரிங்கு சிங் பேக்கப் பிளேயரில் இருக்காங்க, இந்த பிளேயருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு நம்ம எம் எஸ் தோனி மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா சூப்பர் எயிட்டில் வந்துட்டு மிகப்பெரிய டீம் உள்ள வராங்க. ஓகேவா, ஆஸ்திரேலியாலாம் பெரிய பெரிய டீம்லாம் நச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க டீமோட நம்ம சர்வே பண்ணனா செமிஃபைனல் சூப்பர் எயிட்டில் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட லேக் ஆகக்கூடாது என்றும் நம்ம எம் எஸ் தோனி பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. இதே பாயிண்ட் தான் ரோஹித் சர்மாவும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சீனியர் பிளேயர்கள் விருப்பம் இல்லைன்னா பெஞ்சில் உட்காந்துருங்க உட்கார்ந்துருக்கலாம், இளம் பிளேயர்களுக்கு வழிவிடுங்கன்னு சொல்லாமல் கோலியை தாக்கியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. M S Dhoni and Rohit Sharma சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா. யூஎஸ்ஏவை ஜெயிச்சதுக்கு பிறகு ரோஹித் சர்மா பேசியிருக்காரு. விராட் கோலி வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ப்ளே பண்ணி இந்திய டீமை இன்டென்ட் இல்லாமல் பண்ணுறாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.